Agananuru padal. பாலை பிரிந்தவர் வருவார். திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகளை தோழி வற்புறுத்தியது. பாடியவர்: பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாடப்பட்டவர்: தலைமகள். இனிப் பிறிது உண்டோ அஞ்சல் ஓம்புக என அணி கவின் வளர முயங்கி நெஞ்சம் பிணித்தோர் சென்ற ஆறு நினைந்து அல்கலும் குளித்துப் பொரு கயலின் கண்பனி மல்க அய ஆக வெய்ய உயிரா இரவும் எல்லையும் படர் அடவருந்தி அரவு நங்கு மதியின் நுதல் ஒளி கரப்ப தம் அலது இல்லா நம் இவன் ஒழிய பொருள் புரிந்து அகன்றனர் ஆயினும் அருள் புரிந்து வருவர் வாழி. லோரி பெரிய நிதியம் சொரிந்த நீவி போலப் பாம்பு உண் தேம்பும் வரம்கூர் கடற்திடை நீங்கா வம்பலர் கணையிடத் தொலைந்தோர் வசி படு புண்ணின் குருதி மாந்தி ஒற்றுச்செல் மாக்களின் ஒடுங்கிய குரல இல் வழிப்படூஉம் காக்கை கள் உயர் பிறங்கல் மலை இறந்தோரே. தோழியே, இனி வேறு துன்பம் ஏதும் உண்டோ? பயப்படாதே என்று கூறி அழகு பெருகும் வண்ணம் என்னை அணைத்து என் நெஞ்சத்தை கவர்ந்தவர் சென்ற வழியை நினைத்து ஒவ்வொரு நாளும் குளிர்ந்த நீரில் மூழ்கி எழும் கெண்டை மீனைப் போன்ற என் கண்களில் இருந்து கண்ணீர் பெருக ஐயோ என்று சொல்லி வெப்பமான பெருமூச்சு விட்டு இரவும் பகலும் துன்பத்தில் வாடி பாம்பால் விழுங்கப்பட்ட நிலவைப் போல நெற்றியில் ஒளி மங்கி தன்னைத் தவிர வேறு யாரும் இல்லாத நான் இங்கே தனிமையில் வாடும் படி பொருள் தேடச் சென்றார். இருந்தாலும் அவர் அருள் உள்ளம் கொண்டவர், விரைவில் வருவார். பெரிய பொக்கிஷத்தை கொட்டிய மரக்கிளை போல பாம்பின் உண் நாற்றம் வீசும் வறண்ட கொடிய காட்டில் நீங்காத புதிய வழிப்போக்கர்களின் அம்பால் துளைக்கப்பட்டு இறந்தவர்களின் இரத்தத்தை குடித்து ஒற்றர்கள் போல ஒடுங்கிய குரலில் வீட்டுக்குப் போகும் வழியைக் கேட்கும் காக்கைகள் இருக்கும் உயர்ந்த மலைகளை அவர் கடந்து சென்றிருக்கிறார். அவர் நிச்சயமாக திரும்பி வருவார், கவலை வேண்டாம். லோரி நம்மை விட்டு பொருள் தேடச் சென்ற காதலர் இரவும் பகலும் நம் நினைவால் வாடி பாம்பு குத்திய நிலவைப் போல் ஒளியிழந்து பாலைவனத்தில் கழுகுகளின் அலறல் கேட்கும் மலைகளைக் கடந்து சென்றுள்ளனர். அவர்கள் திரும்பி வருவார்களா என ஏங்குகிறேன்.